பாலை பல்வலி, ஆமாம், ஈர் வீக்கத்துக்கு மேலே தேய்க்கலாம்.
ஆ எடுத்து தேய்க்கலாமா? ஓ
அடுத்து வந்து இந்த மாதிரி இது பாருங்கள், இந்த குச்சியை ஆனால் அது வேறு எடுத்துக்கணும், ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
ம்
இந்த மாதிரி எடுத்து பல் தேய்க்கலாம்.
ஆ ஓ தேய்க்கலாமா? ஃபர்ரா.
நல்லா ப்ரெஷ் மாதிரி பல் தேய்க்கும் பொழுது பல் ஆட்டம் உடனே நிற்கும்.
ஆ ம் ஆ
ஒரு 2-3 ஹவருக்கெல்லாம் பல் ஆட்டம் நின்றுடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி லேசாக போட்டு இந்த எலும்பு பிராக்சர் ஏற்படுதுல்ல,
ஆ ஆமாம், எலும்பு கை காலெல்லாம் உடஞ்சிரும். ஆ
அதுக்கு மேலே வச்சு கட்டு போட்டோம்னா அந்த எலும்பு சீக்கிரத்தில் கூடிடும்.
ஓ, இதில் இவ்வளோ முகத்துவம் இருக்கா?
ஆமாம், இவ்வளோ.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. மூலிகையின் அரசன் சொல்லலாம். இவர் அற்புதமான மூலிகை எளிமையான தீர்வாக சொல்ல போறாரு. அது என்னென்ன வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி இங்கே பாருங்கள், எங்கிட்ட இருக்கிறது தான் ஆதாளை அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையிலிருந்து ஐயா நமக்கு என்ன தகவல் சொல்ல போறாருன்றதை நம்ம ஐயா கிட்டே கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா, ஆதாள மூலிகையிலிருந்து மக்கள் தேவையான தகவல் என்ன சொல்ல போறீங்க?
இப்போ ஆதாள மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா
நேயர்களே இங்கே பாருங்க, கிட்ட வாங்க. அவர் பறித்து அந்த பால் வர வைக்கிறார் பாருங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல போகிறாரு.
பாருங்கள், கிளீனாக பால் வருது பார்த்தீங்களா?
இந்த பால்.
இந்த பாருங்கள் பால்.
ஆ சரிங்க ஐயா.
இந்த பாலை பல்வலி, ஆமாம், ஈர் வீக்கத்துக்கு மேலே தேய்க்கலாம்.
ஆ எடுத்து தேய்க்கலாமா? ஓ
அடுத்து வந்து இந்த மாதிரி இது பாருங்கள், இந்த குச்சியை ஆனால் அது வேறு எடுத்துக்கணும், ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
ம்
இந்த மாதிரி எடுத்து பல் தேய்க்கலாம்.
ஆ ஓ தேய்க்கலாமா? ஃபர்ரா.
நல்லா ப்ரெஷ் மாதிரி பல் தேய்க்கும் பொழுது பல் ஆட்டம் உடனே நிற்கும்.
ஆ ம் ஆ
ஒரு 2-3 ஹவருக்கெல்லாம் பல் ஆட்டம் நின்றுடும். பல் அசைவு இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த மூலிகை இது.
ம் ஓ, இது ஒரு நாளைக்கு எத்தனை முறையாக பயன்படுத்தணும்?
ஒரு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும்.
போதும்.
ஆமாம். அடுத்து இந்த காட்டாமணக்கு இந்த இலைகளை இப்படி பறித்து லேசாக அதை அரைச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி லேசாக போட்டு இந்த எலும்பு பிராக்சர் ஏற்படுதுல்ல,
ஆ ஆ ஆ ஆமாம், எலும்பு கை காலெல்லாம் உடஞ்சிரும். ஆ
அதுக்கு மேலே வச்சு கட்டு போட்டோம்னா அந்த எலும்பு சீக்கிரத்தில் கூடிடும்.
ஓ, இதில் இவ்வளோ முகத்துவம் இருக்கா?
ஆமாம், இவ்வளோ மகத்தம் இருக்குது.
ஆ
அடுத்து இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாப்பா மாதிரி வரும்.
இங்கே பாருங்கள். ஆ ஆ இங்கே பாருங்கள், காய் இருக்குது.
பாப்பா மாதிரி வரும். காய் இருக்குது, நல்லா பெருசாக வரும். இதில் காய் சின்னதாக இருக்குது, இன்னும் பெருசாக வரும்.
ஆ ம் ஆயில், காட்டு ஆமணக்கு எண்ணெய்.
அதுக்குள்ளே இருந்து ஆயில் எடுக்கலாம். காட்டாமணக்கு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்.
ஓகே,
இது வந்து வாத நோய்களை வந்து தீர்க்கக்கூடியது அந்த எண்ணெய்.
அதாவது பேரலைஸ் பண்ண சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு.
ஆமாம், பிரச்சனைகளுக்கு நல்லது.
அது எப்படி ஆயிலை காய்ச்சணும் ஐயா?
இதை ஆயிலாக காய்ச்சும் பொழுது இந்த ஆயில் ஒரு 100 mlனு வச்சுக்கங்களேன்.
ஆ ஆ ஆ ம்
இதை கூட தும்பை வேர், இலுப்பை வேர், வேம்பு வேர், அடுத்து வந்து வெள்ளை வேலை வேர், இதெல்லாம் போட்டு காய்ச்சி வெண்கடுகு இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு வாத நோய்களுக்கு தரும், மேலே பூச்சலாம்.
ம் ம் தடவலாம். என்ன நேயர்களே, காட்டாமணக்கு மூலிகை பற்றி அற்புதமான தகவல் ஐயா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது போல் உள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.